வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். வாங்க பேசலாம்.
இதுக்கே செலவு இதுக்கே ஆறாயிரரூவா வரும், திருப்பி ஆறாயிரரூவா வரும். அப்படியே போட சொல்லுங்க உங்களை. அதே இன்னும் நல்லா தான் இருக்கும். மிஷின் திரும்ப இந்த மிஷின் இருக்குல்ல, முதல்ல எதிர்த்தாப்புல இருக்குல்ல, இது ரெண்டையும் அஞ்சரைக்கு அஞ்சரை
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன்.
மூணு
வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே.
அப்புறம் கிழக்கு தான் நான் மூணு மாதம் இருக்கும் போதும். அப்படியே போட சொல்லுங்க. எப்படி செலவாகும்? அது திரும்ப பழைய நீங்கள் மாற்றி மாற்றி உல்ட்டா பேசுவாங்கன்னு நான் ஓயாமல் கேட்டேன். அதான் கேட்டேன் சொல்லுங்க. திருப்பி ஆறாயிரரூவா வரும். திருப்பி எல்லாம் முறையில் மாற்றி போடணும், ஆறாயிரரூவா வரும். ஆமாம், அப்படியே வேணா போட சொல்லுங்க. அப்படியே போட சொல்லுங்க. உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை?
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஆல்ரெடி நமது யூடியூப் சேனலில் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி தொடர்பான வீடியோக்களை அப்லோட் செய்துள்ளோம். TNPSC படிக்கும் உறவுகள் அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாங்க பேசலாம். உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். வாங்க உறவுகளை பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். நேரடியில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். வாங்க பேசலாம். நேரடியில் இருக்கும் உறவுகளுக்கு என்ன டபுள் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் சேனலாக இருந்தால் நம்ம ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் சப்போர்ட் பண்ணுறேன். வாங்க உறவுகளை பேசலாம்.
சித்தி காணா. ஏ சித்தி.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம்.
மாமாட்டு மாடெல்லாம் நைட்டு நான் பன்னெண்டு மணிக்கு வருவேன். பகல் பறந்து அந்த ரோட்ல வந்து இழுத்துக்கிட்டு அப்படியே லைட் வெளிச்சு மின்னுது கண்ணு. யாரா நிக்கிறதுன்னு பார்த்தோம்னா இல்லை, மொத்தமாக நீங்க நீங்க தானா? சரி சரிங்க. இங்க
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். நேரடியில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம்.
வெள்ளை சாக்கு என்ன விலை தரா சாக்கு? ஈரோடு சாக்கு இருந்தால் வாய்ப்பா காசு போட்டு தரேன்.
நம்ம வாங்கியாச்சு.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே, நேரடியில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். வாங்க பேசலாம். வாங்க உறவுகளே, நேரடியில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். வாங்க பேசலாம். நேரடியில் இருக்கும் உறவுகளுக்கு இன்னும் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம் உறவுகளே. வாங்க உறவுகளே, நேரடியில் இருக்கும் உறவுகளுக்கு இன்னும் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே,
இங்கே திறந்து இல்லை அப்படின்னா
கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன்.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். நேரடியில் இருக்கும் உறவுகளுக்கு என்ன டபுள் கிளிக் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம் உறவுகளே. நல்லா பேசுவோம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. நேரடியில் இருக்கும் உறவுகளுக்கு என்ன டபுள் கிளிக் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் சேனலாக இருந்தால் நம்ம ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஆல்ரெடி நமது சேனலில் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி தொடர்பான வீடியோக்கள் அப்லோட் செய்துள்ளோம். TNPSC படிக்கும் உறவுகள் அதனை பார்த்து பயனடையுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் தங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். சரி செய்து கொள்ளலாம். வாங்க உறவுகளை பேசலாம். நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். நான் உங்கள் கிருஷ்ணன்.
இந்த கருத்தாக
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். அவ்வளோதான், கோட்டா முடிஞ்சிச்சு.
ம். இன்னைக்கு இல்லை.
பார்ப்போம். எந்த நீ எந்த காய்ச்சல் இருக்கு?